நம சிவாய நமக, சிவாய நம. சதுரகிரி சுந்தர மகாலிங்கமூர்த்தி சுவாமியை போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, ராஜவசியத்திற்கு நாம் எப்படி அம்பாள் உபாசனை செய்து மற்றும் செவ்வரளி பூவை கொண்டு நாம் எப்படி ராஜவசிய குங்குமத்தை தயார் செய்வதுதாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல செவ்வரளி பூவை நன்கு பறித்து சுத்தம் செய்து அம்பாளுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். அர்ச்சனை செய்யும் பொழுது இந்த மூல மந்திரத்தை, ராஜவசிய மூல மந்திரத்தை ஒரு 108 முறை உபயோகித்துக் கொள்ளுங்கள், பிரயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது அர்ச்சனையின் போது ஓம் சக்தி, உலக சக்தி, ஆதிசக்தி, ஆக்னா சக்தி, சிவசக்தி, சித்த சக்தி, வாக்கு சக்தி, வசிய சக்தி, எண்ணிய எண்ணம் எண்ணியபடியே என்னை கண்டோர் என் வசமாக, என்னை நினைத்தோர் என் வசமாக, சொல்ல என் சொல்படியே இசைந்து நடக்க, நானே நீயாய் நீயே நான் நீயே செய் செய் தாயே, ஓம் சக்தி பராசக்தி ஆதிசக்தி என்று இந்த மூல மந்திரத்தை நீங்க தொடர்ந்து ஒரு 108 முறை நீங்கள் ஜெபித்து அந்த செவ்வரளி பூவினால் அம்பாளுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். அதாவது துர்க்கை, பரமேஸ்வரி, ரேணுகாதேவி போன்ற ஆதிபராசக்தியினுடைய அவதாரங்களில் உள்ள அனைத்து தெய்வத்திற்கு, பெண் தெய்வத்திற்கு நீங்கள் பிரயோகப்படுத்துங்கள், அதாவது அர்ச்சனை செய்யுங்கள். திரும்பி கூறுகிறோம் இந்த மந்திரத்தை. ஓம் சக்தி, உலக சக்தி, ஆதிசக்தி, ஆக்னா சக்தி, சிவசக்தி, சித்த சக்தி, வாக்கு சக்தி, வசிய சக்தி, எண்ணிய எண்ணம் எண்ணியபடியே என்னை கொண்டோர் என் வசமாக, என்னை நினைத்தோர் என் வசமாக, சொல்ல என் சொல்படியே இசைந்து நடக்க, நானே நீயா நீயே செய் செய் தாயே, ஆதிசக்தி பராசக்தி பரம்பொருள் சக்தி, நம சிவாயம் சிவாய நம என்ற இந்த ஆதி நம சிவாயம் இந்த மூல மந்திரத்தை அம்பாளுக்கு அர்ச்சனை செய்துவிட்டு பின்பு அந்த செவ்வரளி பூவை கொண்டு வந்து நிழலில் உலர்த்தி நீங்கள் பொடி செய்து அதை நீங்கள் விபூதியில் கலந்து நெற்றில் இட்டு செல்லுங்கள். எந்த காரியம் வேண்டுமானால் அந்த காரியம் வெற்றியாக முடியும். இது ஒரு ராஜவசியத்தின் தன்மையாகும். நம சிவாயம் சிவாய நம. அனைவரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நம சிவாயம் சிவாய நம.